Tirupattur மாவட்டம் ஆம்பூரில் அரசு மதுபான கடையின் பூட்டை உடைத்து நுழைந்த மர்ம நபர்கள் சிசிடிவி கேமராக்களை சேதப்படுத்தி மதுபான பாட்டில்கள் மற்றும் பணத்தை கொள்ளையடித்து சென்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே உள்ள மின்னூர் பகுதியில் அரசு மதுபான கடை இயங்கி வருகிறது. தினமும் 5 லட்சம் ரூபாய்க்கு மேல் விற்பனை நடைபெறும் இந்த கடையில் 6 விற்பனையாளர்கள் மற்றும் 3 மேற்பார்வையாளர்கள் பணிபுரிந்து வந்தனர். இந்த நிலையில் இரவு விற்பனையை முடித்து கடையை பூட்டிய பின் நள்ளிரவில் மர்ம நபர்கள் கடையின் பூட்டை உடைத்து இரும்பு ஷட்டரை பெயர்த்தனர். பின்னர் கடையின் உள்ளே பொருத்தப்பட்டிருந்த 2 சிசிடிவி கேமராக்களை சேதப்படுத்தி விற்பனைக்காக வைத்திருந்த மதுபான பாட்டில்கள் மற்றும் பணத்தை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். நள்ளிரவு 2 மணி அளவில் ரோந்து பணியில் இருந்த காவல்துறையினர் கடையின் பூட்டு உடைக்கப்பட்டிருப்பதை கவனித்து மேலாளருக்கு தகவல் அளித்தனர். மேலாளர் வந்து பார்த்தபோது சுமார் 50,000 ரூபாய் மதிப்பீட்டிலான மதுபான பாட்டில்கள் மற்றும் 15,000 ரூபாய் பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருப்பது தெரியவந்தது. கைரேகை நிபுணர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து கைரேகை தடயங்களை சேகரித்தனர். ஆம்பூர் கிராமிய காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து கொள்ளையர்களை கண்டறிய தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.